இதையெல்லாம் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய சோர்வுகளிலிருந்து நம்ம விடுவிட்டு வெளியில் வந்துட முடியுங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக்கச்சக்கமான வலிகளால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த வலிகள்லாம் போக்குறதுக்கு 2 நிமிஷம் போதுங்க. என்னங்க சொல்கிறீங்க, 2 நிமிஷத்தில் எல்லா வலியும் போக்க முடியுமா? ஆமாங்க, மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, 2 நிமிஷத்தில் நீங்களே உங்கள் வலியை குணமாக்கிக்கலாம்.
வெயில் காலம் வந்தாலே நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சிக்கல் என்னென்னா உடல் சோர்வு. உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் குறைக்கப்பட்டு நம் உடம்பு சோர்வு நிலையை நோக்கி போகுது. இந்த சோர்வை நீக்கி உற்சாகமாக ஒவ்வொரு நாளையும் சிறப்பாக மாற்ற என்ன செய்கிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். வெயில் காலங்களில் வந்து ஏற்படக்கூடிய உடல் சோர்வு. அப்போது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் இருக்குல்ல, அந்த வெயில் காலங்களில் நீங்கள் வேலையை செய்யலைன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா உடல் சோர்வு என்பது ஏற்படுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீர் இழப்பு. அது வேர்வை வழியாக பாருங்கள், சும்மாவே உட்காந்துருந்தால் கூட வேர்வை கொட்டும், ஆறாக பெருகி ஓடுது இல்லைங்களா? இப்போ நீர் இழப்பு எப்போதெல்லாம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் உடம்பு சோர்வு வந்துருங்க. இப்போது நம்ம உடம்புக்குள்ள நீர் சமநிலை அப்படின்னு ஒன்று இருக்குது, வாட்டர் லெவல் சொல்லுவோம். இப்போ முக்கால் பங்கு நம்ம உடம்பு வந்து நீரால் ஆனது. அப்போது இந்த நீருடைய இழப்பு வெயில் காலங்கள் அதிகமாக இருக்குது. அதுதான் மெயினான காரணம் உடம்பு சோர்வாக இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து பாருங்கள், வெயிலுடைய தாக்கம் உக்கிரம் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி வந்து வேறு வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக போயிட்டே இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாக செய்வோம். வெயில் அப்படியே கூட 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 இந்த வேர்வை வந்து தொடச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் நமக்கு நேரம் சரியாக இருக்குமே தவிர வேலை வந்து அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக நடக்காது. பொதுவாக வெயில் அதிகமாகும் போது நம்முடைய உள் உறுப்புகள்லாம் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாம் சோர்வு நிலையை ஏற்படுகிறது. அதுதான் நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்க. இப்போ உள்ளுறுப்புகள்லாம் இங்கே ஆக்டிவாக இருக்குது, உள் அவயங்கள் எல்லாம் சோர்வு இல்லாமல் ஆக்டிவாக வேலை செய்யுதுன்னா நீங்களும் சுறுசுறுப்பாக வேலை செய்வீங்க. நீர்ச்சத்து இழப்பு ஏற்படும் போது உள்ளுறுப்புகள் சோர்ந்து விடுகிறது. அதனால் வந்து அந்த சோர்வு நமக்கு தெரிய வருகிறது. இப்போ இதற்கு என்ன செய்யலாம்? இப்போ நீர் சமநிலை என்பது பாதிக்கப்படுது அப்படி சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த பாதிக்கப்பட்ட நீர் சமநிலையை ஈக்குவல் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? தண்ணீரை தேவையான அளவுக்கு குடிக்கிறது. பாருங்கள், நிறைய குடிக்கிறது இல்லை. இப்போ நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, வெயில் வந்துட்டாலும் நிறைய தண்ணி குடிக்கணும். வெயிலுக்காக நிறைய தண்ணீர் குடிக்காதீங்க, உங்கள் உடம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அந்த தண்ணீரினுடைய அளவை பராமரிப்பது என்பது ரொம்ப முக்கியம். பாருங்கள், வெயில் காலங்களில் நம்ம சிறுநீர் கழிக்கும் போதே தெரியும், ரொம்ப குறைச்சலாக கம்மியாக போகுது, அதுவே அடர் மஞ்சள் நிறமாகலாம் போகுது இல்லையா? அப்போ தண்ணீர் நிறைய வந்து செலவாயிட்டே இருக்குது. அந்தளவுக்கு நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் குறைவாக இருக்கிறது அப்படின்னு பொருளுங்க. அப்போ அதை ஈக்குவல் பண்ணிக்கிற அளவுக்கு தண்ணீரை குடிக்கணும், நிறைய அல்ல, திரும்ப சொல்கிறேன். அப்போ தண்ணி அளவாக குடிக்கிறதுக்கு என்ன அளவு? கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சிப்பாக ஒவ்வொரு சிப்பாக குடிங்க. நிதானமாக சுவைத்து ரசித்து குடித்து அந்த தாகம் எப்போது அடங்குகிறதோ, தண்ணீருடைய தாகம் அடங்கிருச்சு அப்படின்னா நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் தண்ணியை கட கட கடன்னு குடிச்சிட்டீங்க அப்படிங்கும்போது தாகம் நிறைவு செய்யப்படுவதில்லை, குடல் நிரம்பிடுங்க. இப்போ தண்ணி பாருங்கள், ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் தண்ணி குடித்தாலே வந்து வயிறு நிறைஞ்ச மாதிரி உணர்வு வருது இல்லையா? இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வெயிலுக்கு தண்ணி மட்டும் இருந்தால் போதுங்க, போதும், பசியே தோண மாட்டேங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? தண்ணீர் அருந்தக்கூடிய முறை என்பதே தவறாக இருக்கிறதுனால என்னென்னு கேட்டிங்கன்னா, வயிற்றை நிறைக்கிறோம், வயிறு நிறையுது, ஆனால் தண்ணீர் வந்து சமநிலை பேணப்படவில்லை. இப்போ நிறைய தண்ணீர் உள்ளே போகுது, உடனே வந்து அது தேவையான அளவு வியர்வையாக இதெல்லாம் போகிறதுல தண்ணீர் குறைந்து போகிறதா, சமநிலை பராமரிக்கப்படாமல் அந்த தண்ணீர் வேஸ்ட்டாக போகுதுங்க. அப்போ தண்ணீரை சிப் சிப்பாக சுவைத்து குடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தண்ணீரோட சமநிலை வந்து பேணப்படுங்க. இது முக்கியமான பாயிண்ட். அதுக்கு அடுத்தது இந்த வெயில் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி ஆடைகளை அணிகிறது, காட்டன் கிளாத் சொல்கிறோம் இல்லையா, அந்த காற்றோட்டம் நிறைந்த ஆடைகளை, அதுவும் வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் இறுக்கம் இல்லாமல் தளர்வான ஆடைகளை நீங்கள் அணியும் போது வெளி காற்றோட்டம் என்பது இறுக்கத்தை ஏற்படுத்தாது. அப்போ இந்த உடம்பு வந்து சோர்வு இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. எப்போல்லாம் நீங்கள் டைட்டான ஒரு உடையை போட்டிருக்கீங்களோ, அது இந்த வெயில் காலத்தில் வந்து பாலிஸ்டர் துணியெல்லாம் போட்டால் சீக்கிரம் அதுலேயே புழுக்கமாகுது இல்லையா, நிறைய வேர்வை, ஏற்கனவே நிறைய வேர்வை, அதுலேயும் பாலிஸ்டர் துணிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீர்ச்சத்தை விரயமாக்கக்கூடியது, வேர்வை செயற்கையாக உண்டாக்கி வெளியில் போயிட்டே இருக்குது. அதனால் பருத்தி துணிக்கு வந்து மாறிடுங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா சீரகம் இருக்கு இல்லைங்களா, சீரக தண்ணீர். இப்போ நீங்கள் சாதாரணமாக தாகத்துக்கு குடிக்கிற தண்ணிலேயே சீரகத்தை வந்து அதில் போட்டு வச்சுக்கோங்க. அது ஒரு நீங்கள் வாட்டர் கேனில் வச்சுருக்கீங்கன்னா சீரகத்தை போட்டு வச்சுட்டு தேவைப்படும் போதெல்லாம் அந்த தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது சீரகம் பாருங்கள். சீரகம் நம்ம உடம்பை சீர் செய்யும், மனதை சீர் செய்யக்கூடிய தன்மை சீரகத்துக்கு உண்டு. அப்போ உடம்புலேருந்து நீர் இழப்பு ஏற்படும் போதெல்லாம் அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அந்த சீரகம் பயன்படுங்க. அதனால் சீரக தண்ணி குடிக்கலாம் தாராளமாக. அதுவும் தாகத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா அதை வந்து சமநிலைப்படுத்திக்கும். அதுக்கு அடுத்தது இந்த கோடை காலங்களுக்கே வந்து பாருங்கள், இந்த கம்மங்கூழ் இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டார் கடைகள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. கம்பு என்பது குளிர்ச்சி தரக்கூடியது உடம்புக்கு. அப்போ நிறைய நீர் இழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய சமயங்களை இந்த கம்பு மாதிரியான கம்மங்கூழ் சாப்பிட்றது, மோர் சாப்பிட்றது, இளநீர் சாப்பிட்றது, குளிர்பானங்களே வந்து பாருங்கள் பழச்சாறுகள் எடுத்துக்கொள்வது, நீர்ச்சத்து உள்ள பழச்சாறுகள், பாக்கெட்டட் ஐட்டம் அல்ல, அந்த மாதிரி பழச்சாறுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நீர்ச்சத்து பேலன்ஸ் ஆகிறதுனால தான் அந்த கோடை காலத்தில் வரக்கூடிய அசதியை நீங்கள் போக்க முடியும். உண்மையிலேயே இந்த உடம்புக்கு அதிகமாக என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா உள்ளுறுப்புகள் சீராக இயங்குவதற்கு தேவையான அளவுக்கு நீர்ச்சத்து வேணும். அப்போ அந்த நீர்ச்சத்தை பராமரிப்பதற்கு எதெல்லாம் உதவுன்னு பாருங்கள், அதை மட்டும் எடுத்துக்கங்க. ஏன்னா கேட்டால் இந்த வெயில் காலங்கள் தீர வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரித்த உணவுகள், இந்த டீப் ஃப்ரையாக இருக்கக்கூடியது, அதே மாதிரி சப்பாத்தி, புரோட்டா, ரொம்ப ஹார்டான உணவுகள், இது மசாலாக்கள் நிறைய இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய குடிக்க வைக்குதா, அந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துருங்க. நீர்ச்சத்து நிரம்பி இருக்கக்கூடியது இந்த மாதிரியான உணவுகள், நீராகாரம்னு சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி நம்ம பெரியவங்கெல்லாம் கடைபிடிச்சது. இந்த வெயில் காலம் தீர வரைக்கும் பார்த்திங்கன்னா நீராகாரமாக உணவு எடுத்துக்கோங்க. வெள்ளரி எடுத்துக்கலாம், தர்பூசணி எடுத்துக்கலாம். இது மாதிரி செயற்கையாக இல்லாமல் ரசாயனங்கள் அற்றது இயற்கையான விதத்தில் நீர்ச்சத்தை நம்ம உடம்புக்கு தரக்கூடிய பழங்களை எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா வெயில் காலங்கள் ஏற்படக்கூடிய சோர்வுகளிலிருந்து நம்ம வீடு விட்டு வெளியில் வந்துட முடியுங்க. பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எக்கச்சக்கமான வலிகளால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த வலிகள்லாம் போக்குறதுக்கு 2 நிமிஷம் போதுங்க. என்னங்க சொல்கிறீங்க, 2 நிமிஷத்தில் எல்லா வலியும் போக்க முடியுமா? ஆமாங்க. மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, இது வரைக்கும் எவ்வளவோ லட்சக்கணக்கில் செலவு செய்திருப்போம். எந்த ஒரு வலிகளை வந்து போக்கவே முடியலன்னு கஷ்டப்பட்டுலாம் இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தொல்லைகள் இனிமேல் இல்லைங்க. 2 நிமிஷத்தில் நீங்களே உங்கள் வலியை குணமாக்கிக்கலாம். கோது தெரப்பி முழுக்க முழுக்க இயற்கையான வழிமுறை. வலி இருக்கக்கூடிய இடம் என்பது மரத்துடைய கிளைகளை வெட்டுற மாதிரி தான். ஆனால் வேரையவே கட் பண்ணும்போது மொத்த இதுவும் எப்படி கிளியர் ஆகுதோ அதே போல் வலியுள்ள இடத்திற்கான சிகிச்சை என்பது வேறொரு இடத்தில் இருக்கிறது. நம்முடைய கோது தெரப்பி நம்ம தொன்மையான வழிமுறை என்பது நமக்கு இதைத்தான் எளிமையாக கற்றுக் கொடுக்குதுங்க. இந்த கலை யார் வேண்டுமானாலும் எளிமையாக கற்றுக்கிறதுக்காக நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம்.